நல்ல திறமை இருந்தும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாததுனால நாசமா போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அஸ்வின் கக்குமானு. விண்ணை தாண்டி வருவாயா படத்தோட ஆடிஷனுக்கு போகும்போது கௌதம் வாசுதேவ் மேனனோட அசிஸ்டன்ட் டைரக்டர்களால கவனிக்கப்பட்ட அஸ்வினுக்கு அடுத்ததா நடுநிசி நாய்கள் அப்படின்ற படத்துல சமீரா ரெட்டியோட காதலனா நடிக்கிறதுக்கு பரிந்துரைக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா அஸ்வின் வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல அஜித் நடிப்பில் வெளியான மங்காத்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைச்சிச்சு. அந்த கேரக்டர்ல அஸ்வின் அவ்வளவு பக்காவா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, சூர்யாவோட ஏழாம் அறிவு, விஜய் சேதுபதியோட இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, ஜீரோ இந்த மாதிரி படத்துல எல்லாம் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. மணிரத்னம் இயக்கத்துல வெளியான பொன்னியின் செல்வன் படத்துல கூட சேந்தன் அமுதன் அப்படின்ற கேரக்டர்லயும் இவர் நடிச்சிருப்பாரு. இவ்வளவு முக்கியமான படத்துல எல்லாம் இவர் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் ஏன் இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் இல்ல தெரியுமா? எந்த விஷயத்தை பத்தி பேசவே கூடாதோ அந்த விஷயத்த மனுஷன் கரெக்டா ஸ்டேஜ்ல பேசி பயங்கரமா வாங்கி கட்டிப்பாரு. இவர் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தாலே இவருக்கு இன்னும் பெரிய பெரிய படத்துல எல்லாம் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசோக் செல்வன். பில்லா டூ படத்தின் மூலமா தன்னோட சினிமா கெரியரை இவர் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா சூதுக்கவும், பீட்சா டூ, வில்லா இந்த மாதிரி படங்கள்ல தொடர்ந்து நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. இருந்தாலும் தெகிடி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தான் உமன் ஃபேன் பேஸ் இவருக்கு கொஞ்சம் அதிகமா கிடைச்சிச்சு. பெண்கள் மத்தியில இவர் அதிகமா ரசிக்கப்பட்ட ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். தெகிடி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம தமிழ் சினிமால ஒரு டாப் ஹீரோவா மாறுறதுக்கு இவருக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு நிறைய பேசப்பட்டாங்க. தெகிடி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அசோக் செல்வன் நம்ம தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோவா மாறுறதுக்கு எல்லா சான்ஸுமே அதிகமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனா சில பேட்டிகள்ல ரொம்ப ஓவரா பேசி தன்னோட பேரை அவரே கெடுத்துக்கிட்டாரு. அதனால அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இல்லாம தவிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் ஒரு சில பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைச்சிச்சு. இவ்வளவு பெரிய சூப்பரான பக்காவான ஹீரோ மெட்டீரியலா இவர் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் பெரிய பட்ஜெட் படங்கள் இவருக்கு வராம இருக்கிறதுக்கு காரணம் இவரோட வாய் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரிஷ் கல்யாண். சர்ச்சைக்குரிய படமான சிந்து சமவெளி அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாக்குள்ள இவர் அறிமுகமாகிறாரு. தன்னோட முதல் படத்திலே இப்படி நடிக்கிறாரே அப்படின்னு ஹரிஷ் கல்யாண கொஞ்ச நாள் யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறமா விஜய் டிவியோட பிக் பாஸ்ல கலந்துகிட்டதுக்கு அப்புறமா தான் மனுஷன் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் வர தொடங்கிச்சு. ஹரிஷ் கல்யாணுக்கு எந்த ஒரு படமும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா ஓடினதே கிடையாது. டோனி தயாரிப்புல ஹரிஷ் கல்யாண், லவ் டுடே பிரபலம் இவானா, யோகி பாபு இவங்கெல்லாம் எல்ஜிஎம் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஒரு அற்று ஃபிளாப் ஆயிடுச்சு. சோ ஹரிஷ் கல்யாணுக்கு அது இன்னொரு பின்னடைவாச்சு. ஹரிஷ் கல்யாண் என்னதான் பாக்குறதுக்கு ஒரு பக்காவான ஹீரோ மெட்டீரியலாவே இருந்தாலும் அவர் ஒரு தொடர்ந்து ஹிட் கொடுக்க முடியாம தவிச்சிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல தான் கரெக்டா அவருக்கு லப்பர் பந்து அப்படின்ற ஒரு படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. மனுஷன் அதுல பின்னி பெடல் எடுத்துட்டாரு. அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சா. இனிமேலாவது அவர் ஒரு சில பேட்டிகள்ல தன்னோட வாயை வச்சுட்டு சும்மா இருந்தார் அப்படின்னா நல்ல நல்ல படத்துல நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மணிகண்டன். ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும்தான் எல்லா டேலண்டும் இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் மணிகண்டன். விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியோட நாலாவது சீசன்ல ரன்னர் அப்பா வந்தவர் தான் மணிகண்டன். ஜெய்பீம் படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய புகழ் அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு முன்னாடியும் நிறைய படங்கள்ல நடிகராகவும் ஒரு எழுத்தாளராகவும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒரு டைரக்டராகவும் வேலை பார்த்திருக்காரு. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இவரால ஜெயிக்க முடியல. மணிகண்டன் ஒரு சூப்பரான ஆர்டிஸ்ட் தான். இருந்தாலும் மிகப்பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா அடுத்தடுத்த படங்கள் தொடர்ந்து வெற்றி பெறணும். அதுக்காக தான் இவர் இப்போ போராடிட்டு இருக்காரு.
மணிகண்டன் சினிமாக்குள்ள வந்து பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்குமே ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவா தான் பார்க்கப்படுறாரு. இனிமே வரக்கூடிய படங்களை வச்சுதான் இவரோட கெரியர் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. அதர்வாவோட அப்பா முரளி கிட்ட இருந்த நிதானம் அதர்வா கிட்ட இல்ல அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷங்களா சினிமாவுல எக்கச்சக்க படங்கள் அடுத்தடுத்து நடிச்சிட்டு இருந்தாலும் அதர்வாக்கு ஒரு சூப்பரான பிளாக் பஸ்டர் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதான் ஈட்டி இமைக்கா நொடிகள்லாம் இருக்குல்ல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா நம்ம தமிழ் சினிமாவுல டாப் லிஸ்ட்ல வரதுக்கு இந்த படங்கள்லாம் கண்டிப்பா போதாது. இவர் கொஞ்சம் வெளிப்படையா பேசுறதுனாலயே நிறைய டைரக்டர்ஸ் இவர்கிட்ட போகிறதுக்கு விரும்புறதே கிடையாதான். இதனால நிறைய பெரிய பெரிய படங்கள்லாம் இவரை விட்டு கை நழுவி போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.